கருணாநிதியினுடைய குடும்பம் ஒரு பத்திரத்தை காமிச்சிருக்காங்க. உங்கள் அப்பா அம்மா ரெண்டு லட்சம் ரூபாயை என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் வாங்கிட்டு போனது எவ்வளோன்னு கேட்டால் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த பெண்ணை வந்து உடல் ரீதியாக வலுவாக இல்லை, இல்லைனாலும் அந்த பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருப்பாள். ஏன் ஸ்ரீமதி வழக்கு அப்படித்தானே, பள்ளிக்கூடத்துலேயே அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டு அந்த பொண்ணு செத்து போச்சு, மேலேருந்து தூக்கி போட்டு செத்து போச்சு. நீங்கள் ஆளுங்கட்சி கொடி போன கொடி போட்டு போனால் அந்த க அந்த வண்டியை வந்து போலீஸ்கார் நிறுத்துறதே இல்லை. அப்புறம் எப்படி ஆளுங்கட்சி MLA வீட்டில் வந்து ம மகன் மருமகன் மேலே விசாரணை நடத்துவாங்க? இப்போ கருணாநிதி மகளும் மகனும் ஆடியோ போட்டுட்ருக்காங்க. நான் ஒன்றும் பண்ணலை, குடும்பம் பண்ணலை, நீ என்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாம், நீ பணம் கேட்குறியா, ப என்ன கேட்குற, உனக்கு என்ன தேவை? ஃபோனை வச்சு ட்ரேஸ் பண்ணி பம்பாயிலே குற்றவாளி பிடிக்கிறது இல்லையா, குஜராத்தில் போய் பிடிக்கிறது இல்லையா, ஆந்திராவில் பிடிக்கிறது இல்லையா? இவங்க எங்கே ஐரோப்பாவுக்கு போயிட்டாங்களா? ஈசிஆர் ரோட்டில் இருக்காங்க.
இவ்வளோ கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. அவங்க குழந்தைக்கு நான் இதை பண்ணியிருந்தா, இப்ப அவங்க பேசுற சமரசம் மாதிரி நான் பேசியிருந்தா அவங்க ஏத்துக்குவாங்களா, நான் அடிச்சிருந்தா அதை ஒத்துக்குவாங்களான்னு அந்த பெண் கேட்குறாங்க.
அந்த பெண் உயிரிழந்திருப்பான்.
Welcome to Third Eye Talkies. இன்னைக்கு நம்மளோட ஐயம் தவிர நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Tamizha Tamizha Pandian அவர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு அவர்கிட்ட கேட்கறதுக்கு கேள்விகள் நிறைய இருக்கு, வாங்க பேசலாம். நான் உங்கள் ஆனந்த் செல்வராஜ். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதி அவருடைய மகன் Anto Mathivanan அவர்களும் அவருடைய மனைவி மெர்லினாவும் கிட்டத்தட்ட ஏழு மாதங்களா பதினெட்டு வயது மதிக்கத்தக்க ரேகாங்கிற பெண்ணை வீட்டு வேலைக்கு அழைச்சு வீட்லயே அடைச்சு சித்திரவதை பண்ணியிருக்கிறதா செய்தி வெளிவந்துச்சு. அதை தொடர்ந்து அந்த கணவன் மனைவி ரெண்டு பேர் மேலையும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்ப பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கிற வகையில காவல்துறையினர் செயல்பட்டு நடவடிக்கை எடுப்பாங்களா?
இல்லை, ஆறு மாத காலமாக அந்த பெண் சித்திரவதைக்கு உள்ளாகி இருக்கிறார். உடம்புல பத்துக்கு மேற்பட்ட காயங்களுக்கான தழும்பு இருக்குது. அந்த பொண்ணு வீடியோவில் நான் வேலைக்கு சேர்ந்த மறு வாரமே என்னை எப்படியாவது எங்கள் அப்பா அம்மாட்ட அனுப்பிடுங்க, நான் இங்கே இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, என்னால் தொடர்ந்து இவ்வளோ கஷ்டமாக வேலை செய்ய முடியல, அந்த பெண்ணு அவங்க குடும்பத்தில் சொல்லியிருக்கு. அப்போது அந்த கருணாநிதியினுடைய குடும்பம் உங்கள் அப்பா அம்மா ரெண்டு லட்சம் ரூபாயை என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க, ஒரு பத்திரத்தை காமிச்சிருக்காங்க. ஆனால் வாங்கிட்டு போனது எவ்வளோன்னு கேட்டால் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்.
ம்
அந்த தரகர் ஒரு பத்தாயிரம் ரூபா வாங்கியிருக்கான். அறுபதாயிரம் ரூபாய்க்கு வெத்து வெற்று பத்திரத்தில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
ம்
அப்போது ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து நீ போயிரு. அப்போது அந்த பெண் எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ப்ளஸ் டூ முடிச்சிருச்சு, நீட்டு இங்கே நீ படிச்சுக்கலாம், நீ மெடிக்கலுக்கு சேர்ந்துக்கலாம், இது போன்ற ஆசை ஊட்டப்பட்டு அந்த பெண் அங்கே வேலைக்கு சேர்ந்துருக்கு. சேர்ந்து ஒரு வாரத்திலே அவங்க படிப்பு படிப்பு படிப்பில் வீட்டு வேலை தான், வீட்டு வேலை, தோட்ட வேலை, கார் கழுவணும், இப்படி எல்லா வேலைகளும் செய்யணும். அப்போ அந்த பெண்ணுனால உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பெண்ணு வலுவிழந்து போய் என்னை எப்படியாவது அனுப்பிச்சிருங்கிறா. அனுப்பலை. அவங்க குடும்பத்தோட தொலைபேசி தொடர்பு அதுவும் துண்டிச்சிச்சு. அவங்க திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, உன் பிள்ளைய வந்து கூட்டிகிட்டு போயிரு, நீ வாங்கின பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போயிரு, ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கேன். நான் ரெண்டு லட்சம் வாங்கலையே, நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க, நாங்கள் MLA வீடு, ஆ MLA குடும்பம், நீ வந்து ரெண்டு லட்சம் வாங்கிட்டு போகிறக்கு இல்லை, நீ வெத்து போய் பத்திரத்தை தான் கையெழுத்து வாங்கினீங்க, ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்க, ரெண்டு சாட்சி இருக்குது. ஆ அதோடு அவங்க மகளை எப்படி எப்படி மீட்கிறதுன்னு தெரியாமல் விட்டாங்க. இது ஆறு மாதமாக ஆறு மாதமாக வந்து அந்த குழந்தைக்கு வந்து பதினையாயிரம் ரூபா சம்பளம், ஆறு மாதம் எழுபத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்கின ஐம்பதாயிரம் போக இருபத்தாயிரம் அதிகமாக வாங்கியிருக்கு. இருந்தாலும் அந்த பெண் குழந்தையை அவங்க வீட்டுக்கு அனுப்பலை. இது பெரிய புகாராக வந்த பிறகு தவிர்க்கவே முடியல. அந்த பொண்ணு எங்கே விழுந்து சாகரங்குது, மாடியில் விழுந்து செத்து போயிடுவேன்.
ம்
அப்போது இது இது இந்த அழுத்தம் காரணமாக ஆறு மாத காலம் அந்த பெண்ணுக்கு சித்திரவதை, அடி உத, போகும்போது அடிக்கிறது, வரும்போது அடிக்கிறது, பொண்ணு வீடியோவில் சொல்லுது, நடந்தது போகிறேன்னு சொல்லுது. அப்போ இவ்வளவுக்கும் இதை எப்படி வேண்டாலும் வேண்டுமானாலும் சமாளித்து கொள்ளலான்னு MLA வாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிகார திமிர். அந்த பிள்ளைக்கு பின்னணியில் பட்டியல் இனத்தை சேர்ந்த சமூகம், அதனால் அந்த அந்த அம்மா யார்கிட்ட போய் சொன்னாலும் யாரும் வரமாட்டேங்கிறான்.
ஏன்னா சாதி பேரை வச்சு கூட திட்டி இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போது இந்த பக்கம் விளிம்பு நிலை மக்கள், இந்த பக்கம் ஒரு பெரிய அதிகார மையம். அப்போ இந்த அதிகார மையத்தை எதிர்க்க முடியாமல் பல பட்டியல் இன பெண்கள் பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ணி செத்து போகிறாங்க. இந்த பெண்ணை வந்து உடல் ரீதியாக வலுவாக இல்லை, இல்லைனாலும் அந்த பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருப்பார்.
ம் ம்.
அப்போ இது மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ்நாடு முழுக்கவே ஒரு அதிகார மையமாக, ஏதாவது ஒரு ஆளுங்கட்சி, நீங்கள் ஆளுங்கட்சி கொடி போன கொடி போட்டு போனால் அந்த க அந்த வண்டியை வந்து போலீஸ்கார் நிறுத்துறதே இல்லை. அப்புறம் எப்படி ஆளுங்கட்சி MLA வீட்டில் வந்து ம மகன் மருமக மேலே விசாரணை நடத்துவாங்க? இப்போ இந்த வழக்கே ஒரு மூணு நாலு நாள் கழித்து தான் எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகு நீங்கள் கள்ளக்குறிச்சியில் அங்கேருந்து கூப்பிட்டு சொல்லி அந்த ஒன்றிய செயல் நகர செயலெல்லாம் போய் வழக்கெல்லாம் வேண்டாம் வாபஸ் வாங்கிட்டுக்கோ, இன்னும் ரெண்டு லட்ச ரூபா வாங்கிக்கோ.
சமரசம் பேச.
ஆ இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வேண்டாம், தயவுசெய்து வேண்டாம், நீ பிரச்சனை பண்ணாதீங்க, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி MLA இந்த அதிகாரம் இருக்கிற காரணத்தினால தான் அவங்க இவ்வளோ தூ அந்த குழ பெண் குழந்தையை துன்புறுத்தியிருக்காங்க. ஆறு மாதமாக அவர்களால் மீட்டுட்டு போக முடியல, கையறு நிலை, ஒன்றுமே ஒரு வழியும் இல்லை. இந்த கருணாநிதி விஷயத்தை தாண்டி தமிழ்நாடு முழுக்க வீட்டு வேலைக்கு அனுப்பப்படுகிற பெண்கள் இப்படி தான் இருக்காங்க. எல்லாமே அதிகாரம் மிக்கவங்க வீட்டில் தான் அந்த பெண் குழந்தைக்கு போய் சேருது. அவர்களை எதிர்த்து கேட்க கேட்கவே முடியாது. செத்து பாடியை கொடுக்குற கதை நிறைய இருக்குது. அதே தற்கொலை கரண்டில் கை வச்சு செத்து போச்சு, மாடியிலேருந்து குளிச்சு குதிச்சு செத்து போச்சு, எந்த எவிடன்ஸும் இல்லை. நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். ஏன் ஸ்ரீமதி வழக்கு அப்படித்தானே, பள்ளிக்கூடத்துலேயே அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டு அந்த பொண்ணு செத்து போச்சு, மேலேருந்து தூக்கி போட்டு செத்து போச்சு, அவ்வளோதான். மேல் ஜாதிக்கும் இதுதான், கீழ் ஜாதிக்கும் இதுதான். அதிகார மையத்தை எதிர்த்து போராடவே முடியாது. அவனுக்கு அடிக்கிறது உதைக்கிறத விட கொல்றது ஈஸி. அடித்தா உதைச்சா அடித்தான் உதைச்சான் அங்கே உசங்கி இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். கொண்டுட்டா வேலை முடிஞ்சுது. இது பட்டியலின ஆண் பெண் கூலி வேலை செய்கிறவன் எல்லாருக்குமான தமிழக நிலைமை இப்படி தான் இருக்குது. இந்த திராவிட ஆட்சியில் நீங்கள் அதிகார மையம்னு ஒரு பெரிய மையமே உருவாயிருச்சு. நீங்கள் கம்யூனிசம் வளர்ந்த பிறகு சொல்லுவான், ஒரு வர்க்கம் உருவாயிருச்சுங்குவான். அந்த வர்க்கம் தான் இந்த திமுக வர்க்கம், திமுக அண்ணா திமுக வர்க்கம். ஒவ்வொரு எம்எல்ஏட்டையும் குறைஞ்சி வீட்டில் சும்மா இருந்தாலும் ஆயிரம் கோடி ரூபா வந்து சேர்ந்துருது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இரநூறு கோடி ரூபா சும்மா வீட்டில் வந்து சேருது. அப்போ அவ அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, காவல்துறை கைகட்டி வேலை பார்க்குது. ஏன் இவ்வளோ நடந்தும் மனித உரிமை ஆணையம் உள்ளே போகல, மகளிர் ஆணையம் உள்ளே போகல.
நடிகை குஷ்பு இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது மகளிர் ஆணையம் இதில் தலை தலையிடாது, இது போக்சோ சட்டத்தின் கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
ம் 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 இல்லை, போக்சோ போக்சோ சட்டம் அதுக்கு கவர் ஆகாது. பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை துன்புறுத்தப்படவில்லை.
ம்
அதில் வந்து வன்கொடுமை தான். நீங்கள் ம மகளிர் ஆணையம், மனித உரிமை ஆணையம் ரெண்டு தலையிடணும். ஆளுங்கட்சினால அந்த பக்கம் போகலை. ஏன்னா ஆளுங்கட்சி வந்த பிறகு ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் தான், ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் தான் இந்த இரண்டு துறைகளிலுமே ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதே போல் இன் இன்ஃபர்மேஷன் தகவல் தொழில் தொழில்நுட்பம், அதாவது ரைட்ஸ் இன்ஃபர்மேஷன் ஆக்ஷன், அதில் அப்படி தான் வரும். நீதிமன்றத்தில் இப்போ பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் திமுக ஆள் வந்துடுவார், ஏபிபி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆளுங்கட்சி ஆள் வந்துடுவார். அப்புறம் எங்கே ஜனநாயகம் இருக்குது? யார் ஜனநாயகத்தை காப்பாற்றுவார்? அதனால் கருணாநிதி குடும்பம் இப்போ கருணாநிதி மகளும் மகனும் ஆடியோ போட்டுட்ருக்காங்க.
ம்
நீங்கள் நான் ஒன்றும் பண்ணலை, குடும்பம் பண்ணலை, நீ என்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாம், நீ பணம் கேட்குறியா, ப என்ன கேட்குற, உனக்கு என்ன தேவை? இது ஆறு மாதத்துக்கு முந்தைய வர வேண்டிய ஆடியோ ஆறு மாதம் கழித்து வருது. எங்கள் அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, ஏன் எங்கள் இமேஜே போச்சு, எங்கள் மாமனாருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த மருமக சொல்லுது, மூணு நாளாக நான் சாப்பிடலை, குழந்தைய பார்க்கல, குட்டியை பார்க்கல.
அவர் MLA அவர்களும் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. எனக்கு அவங்க வீட்டில் என்னுடைய மகனா இருந்தாலும் அவர் வீட்டில் என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கு தெரியாது, அதனால அரசு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதுக்கு நான் உடன்படுறேங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு.
இல்லை, அது அறிக்கை விடுத்தாலும் ஆகணும். அந்த ஆ தலையீடு இல்லைன்னா மூணு நாளாக விசாரிக்கவே இல்லையே.
ஆனா தலையீடு இருக்குங்கிறீங்களா? தலையீடு இருக்குங்கிறீங்களா மகனை காப்பாத்துறதுக்கு? ம்
பாதிக்கப்பட்ட பெண்ணையும் விசாரிக்கல, யார் குற்றம் பண்ணா அவங்களையும் விசாரிக்கலையே. நான் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கணுமா இல்லையா? கன்ஃபர்ம் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கணும். யார்கிட்ட? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்ட.
ரேகா கிட்ட.
காவல்துறை ரெண்டு பேரையுமே விசாரிச்சிருக்கணும். ரெண்டு ரெண்டு பேர் இன்றைக்கு வீடு பூட்டி கிடக்கு, ஆளை காணோம், அவங்க கண்டுபிடிக்க முடியாதா?
ம்
ஆளுங்கட்சி MLA உடைய மகனும் மருமகனும் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாதா? ஃபோனை வச்சு ட்ரேஸ் பண்ணி பம்பாயிலே குற்றவாளி பிடிக்கிறது இல்லையா? குஜராத்தில் போய் பிடிக்கிறது இல்லையா? ஆந்திராவில் பிடிக்கிறது இல்லையா? இவங்க எங்கே ஐரோப்பாவுக்கு போயிட்டாங்களா? ஈசிஆர் ரோட்டில் இருக்காங்க. எங்கேயோ பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் எங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸில் இருப்பாங்க. வேறு எங்கே எங்கே போயிருக்க போகிறாங்க? இதை ஆளுங்கட்சிங்கிற ஒரே காரணத்தினால் இது தடுக்கப்படுகிறது, சோர் வைக்கப்படுகிறது. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட முடியலை. நீங்கள் எந்த காவல்துறை அதிகாரியும் ஒரு ஆளுங்கட்சியை போய் மிக எளிதாக வந்து கைது பண்ணிட முடியாது. ஆளுங்கட்சினா காவல்துறை பயந்துக்கும்.
ஆங்கிலத்தில் வந்து ஹாஸ்டல்னு ஒரு படம் இருக்கு சார். அதில் என்னன்னா அந்த வசதி படைத்தவர்கள் என்னன்னா சில நபர்களை பிடிச்சிட்டு வந்து சட்டத்துக்கு விரோதமாக அவங்களை வந்து கொடுமைப்படுத்துவாங்க. அது ஒரு ஹாபியாக வச்சுக்கிட்டு அவங்களை வந்து துன்புறுத்தி கடைசியாக கொன்னுடுவாங்க. இப்போ இந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த பதினெட்டு வயது பெண் ரேகா அவங்க சொல்லும்போது மிளகா பொடியை தண்ணியில கலந்து அப்படியே குடிக்க வச்சாங்க, எனக்கு மருந்து வாங்கி கொடுக்கல, குழம்பு கரண்டி அது இப்படி இருக்கும், அதை வச்சு என் கண்ணு உள்பட ஒரு நாள் ஃபுல்லாக என்னை அடிச்சு தாக்குனாங்க, இவ்வளோ கொடுமைகள் பண்ணியிருக்காங்க. அவங்க குழந்தைக்கு நான் இதை பண்ணியிருந்தா இப்போ அவங்க பேசுகிற சமரசம் மாதிரி நான் பேசியிருந்தா அவங்க ஏற்றுக்குவாங்களா, நான் அடிச்சிருந்தா அதை ஒத்துக்குவாங்களான்னு அந்த பெண் கேட்குறாங்க.
இல்லை, நினைச்சே பார்க்க முடியாது. நடந்ததெல்லாம் ரெண்டாவது விஷயம். அந்த பெண் உயிரிழந்திருப்பான்,
ம்
அந்த பெண் உயிரிழந்திருப்பா. அந்த குழந்தை தாக்கப்படுவதாக இந்த பெண் ரேகா நினைத்திருந்தாலே அவருடைய உயிரிழந்திருப்பான். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதிக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த திமுக அதிமுக ஆட்சி வந்த பிறகு காவல் நிலையங்களில் கிரைம் ரேட்டிங் காமிக்கக்கூடாது. டிஜிபி முதலமைச்சர் அலுவலகத்தின் டிஜிபி ஆஃபீஸுக்கு, டிஜிபி ஹோம் செக்ரட்டரி வரைக்கும் இந்த செய்தி போயிடும். பஞ்சாயத்து பேசி முடிச்சிரு. தமிழ்நாட்டில் குற்றத்தினுடைய எண்ணிக்கை, குற்ற ஆவணங்கள் எண்ணிக்கை குறைவு. திமுக ஆட்சியில் குறைவு, அதிமுக ஆட்சியில் குறைவு. இதை காமிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? குற்றம் நடந்ததாக பதிவே செய்ய மாட்டாங்க. கொலையே நடந்தாலும் அதை சஸ்பெக்டடு டெத், சின்ன சின்ன தகராறுலாம் கட்ட பஞ்சாயத்து பேசி அனுப்பிச்சிருவாங்க. அப்போ எதுக்கு காவல்துறை இருக்கு? ஆளுங்கட்சிக்கு ஏவல் துறை தான். ஆளுங்கட்சி நடந்தால் ஆளுங்கட்சி செய்தி டிவியில் செய்தி வராது.
எதிர்கட்சியில் சின்னதாக செய்தி வரும். ஜெயா டிவி ஜெயா டிவி ஐநூறு பேர் கூட பார்க்க மாட்டான். அப்போது தமிழ்நாடு முழுக்க இதுதான் நடக்குது. நீ தினத்தந்தி பேப்பரில் கருணாநிதிங்கிற பேர், சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி பேரே வரலையே. தமிழர் அதிகமாக படிக்கிற பத்திரிக்கைன்னு சொல்கிறோம் தினத்தந்தியில். தினத்தந்தி வாங்கி பார்த்தீங்களா? பேரே வரல, கருணாநிதி பேரே வரல. கருணாநிதி பேரை போடுவதற்கு தினத்தந்தி அஞ்சுகிறது. அப்போ யார் போடுவா? இப்போ ஏழை எளிய மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
இப்போ MLA அவர்கள் மேல நேரடி குற்றச்சாட்டு இல்லைனாலும் அவருடைய பெயரை பயன்படுத்தி தான், அதாவது நாங்க MLA குடும்பம், அரசியல் கட்சி சார்ந்தவங்க, வெளியே யாருக்கிட்டயா சொன்னா எவனும் கேள்வி கேட்காம வாயை பொத்திக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மருமகள் Merlina மிரட்டியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆளும் வர்க்கத்தினர் வந்து ஒரு ஏழை ஏழைக்கு வந்து இந்த மாதிரி கொடுமை செய்யும் போது அது அரசாங்கமும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, காவல்துறையினரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னா தொடர்ச்சி சமரசம், இறுதியா என்ன பேசுறாங்க, சமரசம் பேசி அந்த செய்தியை அப்படியே மூடிடுறாங்க. இது இப்படி நடந்தா யாருக்குமே தண்டனை கொடுக்கப்படலைன்னா இது தொடராதுங்களா? அதிகார வர்க்கத்துல இருக்கவங்க பெயரை பயன்படுத்தி எதிர்காலத்துல இந்த மாதிரி யாரும் தவறு செஞ்சு தொடர மாட்டாங்களா?
நீங்கள் எதிர்காலத்துக்கு ஏன் போகிறீங்க? கடந்த காலத்துல இது மாதிரி நிறைய நடந்திருக்கேன்.
ம்
கடந்த காலத்திலேயே நீங்கள் இது மாதிரி ஆயிரத்தில் ஒன்று. இப்போ சமூக வலைதளம் வந்த பிறகுதான் இது அதெல்லாம் மீறி செய்தி. தினத்தந்தியே செய்தி போடலாம். தினத்தந்தி யாருக்கான பத்திரிக்கை? தினத்தந்தி கருணாநிதி பேரை மறைக்கு மறைக்குது. ஏன்னா நூறு கோடி ரூபாய் அரசு விளம்பரமாக எடு கொடுக்குறாங்க. அப்போ அதுக்காக நூறு கோடி ரூபாய் லஞ்சமாக தினத்தந்திக்கு செய்தித்தாள்களுக்கு கொடுக்கப்படுது. அரசு மேலே வர விமர்சனங்களை தவிர்த்துறோம், வேற எதுவுமே இல்லை. தினத்தந்தி போல ஒரு கேவலமான பத்திரிகை உலகத்தில் பார்க்க முடியாது. ஆளுங்கட்சி செய்தி முதல் பக்கமாக இருக்கும், எதிர்கட்சி செய்தி கடைசி பக்கமாக இருக்கும். எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆயிடுச்சுன்னா முதல் பக்கம் கடைசி பக்கம் ஆயிரும், கடைசி பக்கம் முதல் பக்கம். இதுதான் தினத்தந்தி. மக்களுக்கு என்ன செய்தி, ஏதாவது அரசியல் கட்டுரை வந்திருக்கா, அரசியல் விழிப்புணர்வு வந்திருக்கா, எவ்வளோ கொடுமை நடந்திருக்கு, அதை பற்றி பக்கம் பக்கமாக எழுதணுமே. எழுதலையே, எந்த பத்திரிகையும் எழுதலையே, எந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக எந்த ஊடகம் செய்தி போடலையே, விமர்சிக்கலையே. அப்போ எங்கே ஜனநாயகம் இருக்குது? காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இன்னைக்கு வரைக்கும் அவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, விசாரிக்கப்பட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் விசாரணையே இல்லையே
முதல்வரும் எந்த அறிக்கையும் வெளியிடலன்னு பாஜக தரப்பினர் குஷ்பு உள்பட முதல்வரும் இது சம்பந்தமா அறிக்கையை வெளியிடலன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார். முதல்வருக்கு நீங்கள் இந்த இந்த பெண்ணுக்கு, கள்ளக்குறிச்சி பெண்ணுக்கு முதல்வர் அறிக்கை கொடுப்பாரு, நீங்கள் பிரதமர் கொடுப்பாரு, இதெல்லாம் விட்டுருங்க சார். சாதாரணமாக நீங்கள் கருணாநிதி சட்டமன்ற உறுப்பினர் வீட்டு மகனும் மகளும் குறைந்தபட்சம் விசாரிக்கவா செஞ்சாங்களா? அப்போ எங்கே முதலமைச்சருக்கு நீங்கள் எங்கே போயிட்டீங்க?
இல்ல, அந்த மாதிரி ஒரு
இதுதான் திமுக அதிமுக இரண்டு கழகங்களுடைய மாடல். இதை மக்கள் தான் முறியடிக்கணும். மக்கள்கிட்ட எந்த விதமான அவேர்னஸும் இல்லை. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் பட்டியலின மக்கள் பாவம் செஞ்சவங்க.
எந்த நீங்கள் கடலூர் எம்பி ரமேஷ்குமார் அங்கே ஒரு வாயில் காவலாளி அடிச்சே கொல்லப்பட்டான்.
முந்திரி தோட்டத்து
ஆ மிந்து முந்திரி தோட்டம் இல்லை, மி முந்திரி ஃபேக்ட்ரி.
ஃபேக்டரி தொழிற்சாலை.
அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு கிலோ முந்திரி எடுத்து திருடி தின்னு விட்டான், இல்லை கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு கொடுத்துருப்பான். வேற என்ன, லோடாக எடுத்துகிட்டு போயிட்டான், லாரிவா கடத்திட்டு போயிட்டான். ஒரு செக்யூரிட்டி என்ன பண்ண முடியும்? ஆ
அதுக்குமே கூட மக்கள் நீண்ட காலம் போராட்டம் செஞ்சு சிபிஎம் தோழர்கள்லாம் போராட்டம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஓ நடக்க நாடு நாடு மீடியா வந்து இந்த குடும்பம் பூரா தெருவுக்கு வந்து பெரிய போராட்டம். அப்போ இதுதான் திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக பணம் கொடுத்து சீட்டு வாங்கியிருக்கார். பொள்ளாச்சியில் அண்ணா அடிக்காதானே உடையெல்லாம் கழட்டிடுறாங்க அந்த புள்ள. கேட்டோமா, அங்கே பொள்ளாச்சி ஜெயராம் தான் ஜெயிக்கிறார். பொள்ளாச்சி ஜெயராமன் மேலே தான் அவ்வளோ புகார். ஆ அது இப்போ பாண்டியராஜன் ஒரு டிஎஸ்பி இருந்தார். புகார் கொடுத்த பெண்களை வந்து ரகசியமாக வச்சுக்கணும். அவர் அப்போ ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணுவார், யாரும் வரக்கூடாதுன்னு. பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு ஆதரவா. அதற்கு பரிசு கரூர் எஸ்பியாக பணி உயர்த்தப்பட்டார் ஏடிஎம்கே பீரியடில். அப்போ இந்த கா இந்த காவல்துறையை அந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் எப்படி ஏவல் துறையை வச்சிருக்கான்னு பார்த்தீங்களா? ஆளுங்கட்சி பக்கம் திரும்பியே பார்க்காது, என்ன குற்றம் பண்ணாலும் சரி. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் கொடநாடு கொலை வழக்கு விசாரிக்கப்படவே இல்லையே. வாளையாறு மனோஜ் பொண்டாட்டி பிள்ளைகளும் செத்து போச்சு. ஓம் பகதூர் செக்யூரிட்டி கழுத்து நெரிச்சு கொண்டானுங்க. திலீப்னு ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் எப்படி அஞ்சு கொலை நடந்திருக்கு. அந்த திருடனை கனகராஜ மல்லிகா நல்லுசாமி கார் ஏற்றி கொண்டுச்சு. எந்த விசாரணை இன்னைக்கு வரைக்கும் இல்லையே. நடந்தது அதிமுக ஆட்சியில் மூடி மறைக்கப்பட்டு திமுக ஆட்சியில் மறு விசாரணை நடக்கவே இல்லையே. அப்போது திமுக அதிமுக ரெண்டு பேருமே நீங்கள் சட்டத்தை வளைப்பதில் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒருவருக்கு ஒருவர் துணை. இதுதான் தமிழக ஜனநாயகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Third Eye Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.